அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வெளி ஊரிலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ வேலை செய்யக்கூடிய அல்லது பக்கத்து ஊரில் வேலை செய்யக்கூடிய கணவன்மார்களை ஏமாற்றிவிட்டு அவர்களுக்கு தெரியாமல் கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மனைவியுடைய கள்ளக்காதலை ஊருக்கும் உறவினர்களுக்கும் தெரியாமல் வெகு எளிதாக பிரிப்பது எப்படி என்பதை பற்றி காணொளி பதிவேற்றம் செய்யுமாறு நமது அன்பர்களில் ஒரு சிலர் கேட்டிருந்தீர்கள். அவர்களுக்கான தீர்வை தரக்கூடிய காணொளியாக இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. அதீதமான அன்பு செலுத்தியும் அளவுக்கு அதிகமாக பணம் சம்பாதித்து கொடுத்தும் கேட்டவையெல்லாம் கேட்க வாயை எடுக்கும் முன்பே வாங்கி கொடுத்தும் ஒரு சில பெண்கள் கணவனுக்கு துரோகம் செய்துவிட்டு இது போன்ற கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய மனைவியை அவருடைய கள்ளக்காதலை பற்றி கேட்டு அதனால் பிரச்சனைகள் ஏற்படுவதை விரும்பாத நபர்களும், மனைவிக்கு அவருடைய கள்ளக்காதல் தனக்கு தெரிந்ததை தெரியப்படுத்தாமலும் இந்த பிரச்சனையிலிருந்து அவரை காப்பாற்றி கள்ளக்காதலிலிருந்து பிரிப்பது எப்படி என்று யோசிக்கக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடியது இந்த காணொளி. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மனைவியினுடைய கள்ளக்காதலை தெரிந்து கொண்டு அவருக்கு இந்த விஷயம் தெரியாமல் பிரிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பவராக இருந்தால், உங்கள் மனைவி கள்ளக்காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபரினுடைய பெயர், ஃபோட்டோ இவற்றில் ஏதாவது ஒன்று அல்லது இரண்டும் கிடைத்தால் இதையும் உங்களுடைய மனைவியின் பெயர், ஃபோட்டோ இதையும் வைத்து மனைவியினுடைய கள்ளக்காதலை வெகு சீக்கிரமாக நீங்கள் வெளியில் தெரியாமல் பிரித்துவிட முடியும். இதை செய்வதற்கு இரண்டு பேரினுடைய ஃபோட்டோவையும் எடுத்து ஒரு புதிதாக அறுக்கப்பட்ட வாழை இலையில் இரண்டு பேரினுடைய பெயரையும் எட்டி மர விதையை நசுக்கி அதிலிருந்து வரக்கூடிய சாறினை எடுத்து எழுத வேண்டும். எழுதிய பிறகு எட்டி மரச் சாறினால் எழுதப்பட்ட அந்த பெயரின் மீது இருவருடைய போட்டோவையும் ஒட்டிவிட்டு அந்த இலையை கிழியாமல் நன்றாக சுருட்டி கருப்பு நிற நூல் கொண்டு இறுக்கமாக கட்டி ஒரு புதிய மண் பானையில் வைத்து அதில் சுடுகாட்டு சாம்பலை நிரப்பி மேலே 4 எலுமிச்சை கனிகளை வைத்து கருப்பு துணியால் இறுக்கமாக கட்டி மயானத்தின் வடக்கு பகுதியில் 2 அடி பள்ளம் தோண்டி அதில் இந்த பானையை இறக்கி மேலே மண்ணை போட்டு மூடிவிட்டால் போதும். கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய உங்களுடைய மனைவியானவர் எவருடன் கள்ளக்காதல் செய்து கொண்டிருக்கின்றாரோ அவரை விட்டு, அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பழக்கத்தை விட்டு மனம் கசந்து போய் அந்த உறவை முறித்து கொண்டு மீண்டும் அந்த உறவில் ஈடுபடாமல் திருந்தி வாழ ஆரம்பிப்பார். இதை செய்யக்கூடிய நபர் பின்வரும் நாளில் எக்காரணத்தை கொண்டும் இதை பற்றி கேட்கவோ பேசவோ கூடாது. இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். மனைவியினுடைய கள்ளக்காதலை பிறருக்கு தெரியாமலும் அவருக்கே தெரியாமலும் நீங்கள் மிக எளிதாக பிரித்து விடலாம். இந்த காணொளியில் வந்துள்ள தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். கள்ளக்காதலை பிரிப்பதற்கான உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.